ஆதியே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். விண்டு கொண்டு முப்பாலன்றேனது வில்லுவாய் மவுத்தேயது வித்தையே பிரம்ம வித்தை ஈதென வெற்றி வாழ்க்கையில் ஏறுமே. விண்டு கொண்டு மோபாலன்றே நதி வில்லுவாய் மாவுத்தேயது வித்தையே பிரம்ம வித்தை ஈதென வெற்றி வாழ்க்கையில் ஏறுமே. விண்டு கொண்டு முப்பாலன்றேனது வில்லுவாய் மவுத்தேயது வித்தையே பிரம்மை வித்தை ஈது என வெற்றி வாழ்க்கையில் ஏறுமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கன்னி வயது பத்தான ஏடான கலைமகள். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே எம் எண்ணம். வாடாத கன்னி வயது பத்தான ஏடான கலைமகள்.
கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. அமுதநாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. அவங்களற்று ஆனந்த நிலையும் கண்டு ஆனந்த களிப்படையேன் அறைந்த இவ்வாறே. இவ்வாறு தூலத்தை உதறி இழந்து கைவிட்டு காணும் மாதவத்து அறம் வளர் பெருக்கின் அருங்காரண பரப்பு. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் அவர்களின் உத்தரவின்படி நமது குருபெருமான் அவர்கள் திருமறை குருபெருமானாக திருமறை குருபெருமானாக அவர்கள் என்றென்றும் எல்லா காலங்களுக்கும் எல்லாண்டு எல்லாண்டு எண்ணாயிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய் பல்லாண்ட பழமை பரிசே அவதாரம். அப்போ அந்த பழமையாகிய அந்த அவதாரம், அந்த அவதாரம் இறைவனுடைய அவதாரம் என்றென்றைக்கும் திருவேதமாக. ஏன்னா என்றும் உள்ளவரை சேர்வோம் என் பிறவியரே வாரீர். அந்த என்றும் உள்ளவர் அந்த வேதமாகிய அவதார திருக்கோலத்தில் நமக்கு வேதம் ஆசான் திருமேனியாக, அந்த திருமறையாக, அந்த திருமறையின் வாசகமாக, திருவேதமாக, நூலாக, கிரந்தமாக, ஆகமமாக, ஏடாக, சுருதியாக, வேதாந்தமாக, இவை அனைத்து நாமங்களையும் சேர்த்த ஒரு பொருளாகிய அந்த வேத வாசகமாக, வேதம் ஆசான் திருமேனியாக நமக்கு அந்த பரிசுத்த ஆவி தேகத்துல என்றென்றைக்கும் அவர்கள் விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம் புகும் தெய்வமாய் அவர்கள் எப்பவும் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள் அல்லவா? ஆக இப்படி அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத அந்த வேத வாசகத்தின் சிறப்புகள். அப்போ என்றைக்கும் அழியாதது அந்த வேத வாசகம்தான். இப்போ நம்முடைய உடம்பு, இந்த உடலானது அழியும். திருவருட்குறள் பதினான்காவது திருவாக்கியம். மைசூர் மகாராஜா முன்னாடி இறைவனுடைய தீர்ப்பு பிறந்துருச்சு, இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அழியாதது உயிராக இருக்கிறது. அந்த உயிர் ஏன் என்ன என்கிட்ட இருக்க இந்த மாமிச தேகத்துல உள்ள உயிரான்னா இது அல்ல, அது இறைவனுடைய உயிர், நமது தெய்வம் அவர்களின் உயிர். அப்போ அந்த உயிர் அவர்களுடைய அந்த வேத வாசகமாக அந்த உயிரை நமக்கு இப்படி வேதமாக எடுத்து படைத்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அப்போ அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம் மட்டுமே. அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது. அப்போ அந்த அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குறளிலிருந்து ஒரு திருவாக்கியம். இந்த திருவாக்கியமானது நமக்கு திருவருட்குறள் முன்னூற்றி மூன்றாவது திருவாக்கியத்தில் இங்கே அந்த என்றும் அழியாத வேதவாசகம் அது எப்படி மாறியதன் நாமம் எடுத்து அது எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை அதனுடைய அடுத்த பரிணாமம், அந்த என்றும் அழியாத அந்த வேதவாசகமானது என்ன ஒரு பரிணாமம் எடுத்திருக்கு என்பதை இந்த அற்புதமாக இந்த திருவாக்கியத்தில் நமக்கு எடுத்து உரைக்கிறாங்க. அதை முதல்ல படித்து தரிசனை செய்யலாம். அப்போ இது நமக்கு திருவருட்குறள் பக்கம் எண் இரநூத்தி அறுபத்தி ஓராவது பக்கத்தில், பழைய அச்சுநூல் பக்கம் எண் இரநூத்தி அறுபத்தி ஒன்று, அதை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம், திருவருட்குறள் முன்னூற்றி மூன்று, பக்கம் எண் இருநூற்றி அறுபத்தி ஒன்று. சாதிகளின் கர்த்தாவே.
உனது நாவு எல்லா ருசிகளையும் ருசித்து சந்தோஷிக்கிறது. உனது கண் எல்லா காட்சிகளையும் கண்டு ஆனந்திக்கிறது. உனது செவி எல்லா சப்தங்களையும் ராகங்களையும் கேட்டு மகிழ்கிறது. உனது மூக்கு எல்லா வாசனைகளையும் நுகர்ந்து இன்பம் அனுபவிக்க ஜீவனாகிய வயது வலுவடைகிறது. மிருகங்களுக்கு இந்த கருவிகளெல்லாம் இருந்தாலும் மனிதனைப் போல அனுபவிக்கும் வல்லபம் அவைகளுக்கு இல்லை. மனிதனது இந்த அழிதேகத்தில் உள்ள கருவிகளே இவ்வளவு வல்லபமுடையனவாக இருந்தால் இவனது அகமியத்தில் பொதிந்து வைக்கப்பெற்றுள்ள உயிர் உடலமாகிய அழியாத வைரமணி தேகத்தின் கருவிகள் என்ன வல்லமையை பெருக்குடையனவாக இருக்க வேண்டும் என்று எண்ணிப் பாருங்கள்.
அப்போ இந்த திருவாக்கியத்தை இப்போ படித்து தரிசனை செய்தோம். அப்போ இந்த திருவாக்கியத்தில் நல்லா அற்புதமாக இந்த வித்தியாசங்களை தெய்வம் அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. ஆறறிவு படைத்துள்ள மனிதனாகிய நமக்கும் நமக்கும் ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கும் உள்ள அந்த கருவி குலங்களினுடைய வித்தியாசத்தை எடுத்து இங்கே பேசி வர்றாங்க. அப்போது இந்த ஐம்பொறிகள் ஐம்புலன்கள் மூலமாக நம்ம அனுபவிக்கிறோம்.
இதை போலவே தான் மற்ற உயிரினங்களுக்கும் இருக்குது. ஆனால் இந்த மனிதனாகிய நம்ம அனுபவிக்கிறதை அனுபவிக்கிற மாதிரி அது மற்ற மிருகங்கள் அந்த கருவி குலங்கள் இருந்தும் அதை அனுபவிக்க முடியுதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த வல்லபம் மற்ற உயிரினங்களுக்கு இல்லை, நமக்கு மட்டுமே இந்த மனித தேகத்தில், இந்த மாமிச தேகத்தில் பிறந்துள்ள நமக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை எடுத்து சொல்கிறாங்க. அப்போ அந்த அனுபவித்தது அது என்னது, என்ன வித்தியாசம் என்றால், அந்த அனுபவத்தை எடுத்து சொல்லக்கூடிய வல்லபம், அந்த அனுபவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வல்லபம் நமக்கு இருக்குது. ஆனால் இது எல்லாமே அனித்தியமாகவே தான் இருக்கிறது. இந்த ஊன உடல், இந்த அழி உலகத்தில் உள்ள இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய பொருளாகத்தான் இருக்கு. அந்த வித்தியாசத்தை இங்கே வந்து நம்ம நல்லா உணரணும். அப்போ அந்த அனுபவம், அப்போ அது மகிழ்ச்சி பிதுங்கி பெருக்கெடுத்து கொண்டிருக்கும் எங்களுடைய நேர்முகத்து நெடுநாள் அனுபவம். அப்போ அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னாக்கா, அது பேசக்கூடியது அனுபவமாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு குடும்பத்தில் உலகாயுதமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்ப ஏதாவது ஒரு கருத்து சொன்னோம்னாக்கா உடனே என்ன சொல்லுவோம், அனுபவம் பேசுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அல்லவா உலக காரியங்களில். அப்போ அந்த அனுபவத்தை பேசுகிறோம். அப்போ நம்ம ஒரு அனுபவம், ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸு, அப்போ ஒரு வேலையை செய்கிறப்ப அது வெற்றிலையும் முடியலாம், தோல்வியிலையும் முடியலாம். மேக்சிமம் தோல்வி தான். அப்புறம் அந்த தோல்வி எதனால் வந்தது அப்படின்னு அடுத்த தடவை அதை வந்து அந்த தோல்வியை எப்படி சரி செய்வது என்று ஆய்ந்து பார்க்கின்ற அந்த அறிவெல்லாம் உலக காரியத்தில் இருக்குது. அது மாதிரி விஞ்ஞானத்தில் வேதத்தில் இருக்குதா அப்படின்னாக்கா அது நமது தெய்வம் அவர்களிடம்தான் இருக்கிறது. அதை அவங்களுடைய அனுபவத்தை நமக்கு எடுத்து சொல்லி வர்றாங்க. அப்போ அந்த அனுபவம் தான் நம்ம வேதத்தின் சிறப்பாக நிறைய நம்ம படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா. ம் அது இறைவனுடைய அனுபவம் எப்படி இருக்குதுன்னா அதை நமக்கு திருவருட்குரல் இருபத்தி ஒன்பதாவது திருவாக்கியத்தில் தேவநாட்டிற்கு செல்லும் அந்த உடலை பிரிப்பது, பிறகு இந்த அழிவுடலில் சேர்ப்பது ஆகிய செயலை ஒரு குருநாதர், ஒரு தேவகுருநாதர் சந்நிதியில் பழக வேண்டும். நமது திருமறை அனைத்தும் வேதாந்தம் அனைத்தும் நமது அனுபவம் அனைத்தும் இதைத்தான் குறிப்பிடுகின்றன. பாருங்க, நமது தெய்வமோர்களின் அனுபவம் திருமறையாக வேதாந்தமாக அதை எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப நம்முடைய நான்கு வேதங்களும் நமது சபையில் இறக்கப்பெற்றுள்ள, நமது மெய்மதத்தில் இறக்கப்பெற்றுள்ள நான்கு வேதங்களும் நமது தெய்வம் அவர்களின் அனுபவம். அப்போ பாடு அவர்களது அந்த அனுபவத்தை நமக்கு பலனாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதையே தான் நமக்கு ஆதியோதய தலைப்பருவம் கடைசி பகுதியில் எடுத்து வழங்கி வர்றப்ப அந்த நித்திய சூரியர்களாகிய குருமகான்கள் என்னும் பாரவான்கள் மக்களுக்கிடையில் வந்து பிறங்குவார்கள் என்பது வேத வேதாந்த கிரந்தங்களின் அனுபவம். வேத வேதாந்த கிரந்தங்களின் அனுபவ சாட்சியாக மக்கள் அனைவரும் ஒப்புக்கொண்டு வருவது சத்தியம் என்று அந்த ஆதியோதய பருவத்தை நிறைவு செய்து இப்படியெல்லாம் நம்ம அந்த அனுபவத்தை ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக மெஞ்ஞானத்தில் படித்து தரி தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? இது நமது தெய்வம் அவர்களின் அனுபவம். அந்த அனுபவம் இப்போ நமக்கு வரணுங்க. உலக அனுபவம் எல்லாருக்குமே இருக்குது, அது நமக்கு தேவையில்லை. மெய்வாழ்வில் நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த அனுபவம் நமக்கு இப்படி வேதத்தில் இருக்கிறது, அது நமக்கு வரணும். அப்போ இப்படி எடுத்து சொல்லக்கூடிய வல்லபம் வந்து விலங்கினங்களுக்கு இருக்குதா அப்படின்னு தெய்வம் அவங்க இங்கே நமக்கு கேட்குறாங்க. இப்போ இன்னொரு ஒரு ஞாபகம் வருது. இதே ராஜகம்பீர பிரசங்கம் திருவருட்குறள் இரநூத்தி தொண்ணூறுலையும் தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க. அப்போ எல்லா ஜீவராசிகளிலும் வைத்து மகா உன் மேன்மையானவன் உன்னதமானவன் நீதான். அதாவது நம்ம இந்த மாமிச தேகம் எடுத்திருக்கல்லவா, அந்த மனித தேகம் நம்மளை சொல்லி வருவாங்க எல்லாத்துலேயும். என்ன நீ எவ்வளவு சுவைகளை நீ உண்ணு ப உணர்ந்து சுவைத்து பார்க்கிற, அந்த மாதிரியான இது விலங்கினங்களுக்கு இருக்கா அப்படின்னு மகா மேன்மையாக கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அடுத்து அப்படியே நம்மளை வந்து அது நடக்கிறது தான். அடுத்து வந்து கீழ்மையான ஓமானத்தையும் நமக்கு எடுத்து காமிக்கிறாங்க. அது எங்கே இருக்குது? சாவுல வருது. அப்போ பன்றி சொல்லுது, பன்றி கேட்குது, நான் செத்தா என்னுடைய கறி விலைக்கு போகுது, என்னுடைய மசுறு கூட விலைக்கு போகுது, ஆனால் இந்த மனுப்பைய செத்துட்டான் அப்படின்னா இவன் எங்கே செத்தான்? இவன் செத்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? இவன் தேகம் தூக்கு வீட்டுக்குள்ளேயே வைக்கக்கூடாதுன்றாங்களே, ரோட்லேயே வைக்க சொல்கிறாங்களே. ஆ அப்போ ஒரு சல்லி காசுக்கு பெருமானம் ஆகுதா இந்த மாமிச தேகம் இறந்ததும்? அப்போ இவ்வளவு கீழ்த்தரமாகவும் ஆயிடுறதும் மேன்மையாக சொல்லப்பட்ட மனு நம்ம நம்ம தான் அப்படி நம்மளுடைய செயலால் ஆயிடுறோம். அப்போ அதை எடுத்து இங்கே தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க. அப்போ எல்லா உயிரினங்களை விட மேலானவன் நீதான் என்று சொல்லும் போதும் ஆமான்னு ஒத்துக்கிட்ட, இப்போ கீழ்மையானவனும் நீதான் கீழானவனும் நீதான் என்று சொல்றப்பையும் இதை ஒத்துக்கிட்ட, இதை ஒத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதுவும் உள்ளதுதான் இதுவும் உள்ளதுதான் என்று நமக்கு அற்புதமாக அந்த ராஜகம்பீர பிரசங்கத்தில் பேசி வருவாங்கல்லவா. அப்போ நமக்கும் இந்த விலங்கினங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்றால் அந்த வாக்கறிவு, அதுதாங்க அந்த முக்கியம். பேச்சு, அந்த பேச்சு இருக்குல்லவா. அப்போ அந்த பேச்செல்லாம் அழிந்து போகிற பொருள் மேலேயே இருக்கு நமக்கு. விஞ்ஞானத்துல உலகாயுதமா பத்தியே இப்போ நம்ம பேச வரல, விஞ்ஞானத்துல நம்மளுடைய பேச்செல்லாம் அழிந்து போகிற பொருளின் மேலேயே தான் இருக்குது. இல்லை அப்படின்னாக்கா இந்த மாமிச தேகத்தை பற்றி பேச்சிருக்கோம். இப்போ இந்த இறைவனானவன் நம்ம மாமிச தேகத்துல தான் குடியேறி இருக்காங்க, இந்த கருவி குலத்துல இந்த கருவியில குறிப்பா இந்த இடத்துல தான் குடியேறி இருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு பேச தெரியும்.
அப்போ அந்த பேச்சு அது வாக்கறிவு. அப்போ மரணத்தில் அந்த வாக்கறிவு பேசலை என்றதும் அதுதாங்க முக்கியம். அதுதான் நமக்கு முக்கியமானதாக இருக்கிறது. அந்த வாக்கு வல்லபம், அதல்லவா வல்லபம். அப்போ அந்த வாக்கு அது அந்த பேசக்கூடிய தன்மையை நம்ம உயிரோடு இருந்து என்னதான் உயிர் இருந்தாலும் இந்த மாமிச தேகத்தில் பேசக்கூடிய வல்லபம் இழந்து விட்டால் நம்ம அதன் பிறகு நமக்கு அது ஒன்றும் மெஞ்ஞானத்தில் செய்ய வராது. இப்போ இந்த பாருங்க, எனக்கு கூட இப்போ கண் பார்வை குறைந்து கொண்டே இருக்கிறது. வேத நூல்களை பார்த்து படிக்க இயலவில்லை, தடுமாற்றம் வருது. இப்போ அதற்காக தான் உதவிக்காக என்னுடைய குடும்பத்தினரை படிக்க சொல்லி பேசுவது மட்டும் நான் அதை எடுத்துக்கிட்டேன். அப்போ இப்படி தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு கருவி குலங்களும், ஏன்னா இது பழுதுடைய தேகம் அல்லவா, அது இப்படித்தான் இருக்க செய்யும். அப்போ முக்கியமானது அந்த செவி, சிறப்புடைய ஞானேந்திரியங்களாகிய அந்த செவி, வாய், கண். அப்போ அந்த கண் மூன்றாவதாகத்தான் இருக்கு. அதற்கு முன்னாடி வாய் இருக்கு, அதுக்கு முன்னாடி செவி இருக்கு. அப்போ இதுதான் முக்கியமான கருவி குலங்களாக நமக்கு இருக்கு. அப்போ அந்த பேசக்கூடிய வல்லபம் நமக்கு இருக்கிற வரை இறைவனை இறைவனோடு நாம் உறவாடலாம், இறைவனோடு இரண்டர கலந்து வாழ முடியும். அந்த பேசக்கூடிய வல்லபம் போயிடுச்சு, நம்ம உயிரோடு இருந்தாலும் அது நடைபிணமாகத்தான் நாம் இருக்கிறோம் என்பது நான் இந்த வேதத்தை படித்து தெளிந்து கொண்ட புரிதல். அப்போ இந்த வாக்கறிவு அதுதான் இங்கே நமக்கு அனுபவமாக எடுத்து இந்த திருவாக்கியத்தில் இந்த கருவி குலங்கள் உதவுகின்றன என்பதை தெய்வம் அவங்க அற்புதமாக நமக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உள்ள இந்த கருவி குலங்களினுடைய வித்தியாசத்தை எடுத்து சொல்லி அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை இங்கே அற்புதமாக நமக்கு எடுத்து சொல்லிட்டாங்க. அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்றால், அந்த அழியாதது பார்ப்பதற்கு முன்னாடி இன்னொரு ஒரு வாசகமும் கொடுக்குறாங்க. அப்போ இந்த கருவி குலங்கள் மூலமாக இந்த அனுபவித்து ஜீவனாகிய வயது வலுவடைகிறது. இப்போ பாருங்க, அப்போ ஜீவனாகிய வயது வலுவடைகிறது. அப்போ மாமிச தேகத்தில் ஒரு ஜீவன், ஒரு அனித்திய உயிர் இருக்கிறது, அதுதான் நமக்கு வயதாக இருக்கிறது. ஆனால் இதை நான் வந்து மெய்வாழ்வில் எப்படி நான் அந்த ஜீவனை, நான் வயதாகிய ஜீவனை தரிசிக்கிறேன் என்றால், அதற்கு நமக்கு ஏற்கனவே தனித்திருப்பாடல்களில் இந்த வயதையெல்லாம் நம்ம வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ம் அது வீசியே வயதனைத்தும் வேதம் முழுதும் ஓது என விண்டது சொல்லத்தகுவதோ என்று நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ வயது மக்களுக்கு ம வயது தந்ததின் பிரயோசனம் மெய்ப்பால் அறியவே பேசி வர்றாங்க திருவருட்குரல்ல அல்லவா? அப்போ திருமெய்ஞான குரல்ல தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க.
ஒருவன் தன் வயதை போக்கிக் கொண்டு பேசுகிறானே, பாருங்க, இது எப்பேற்பட்ட வாசகம். அப்ப நம்முடைய பேச்சு தாங்க நம்முடைய நிஜமான வயது. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு ஆண்டு, ஒரு வயது, ரெண்டு வயது, பத்து வயது அப்படின்னு இந்த உலக நாட்கள் தான் நமக்கு தெரியும். அது இருக்கட்டும். ஆனால் இங்கே மெய்வாழ்வில் எப்படி நம்மளுடைய வயது எப்படி இருக்குதுன்னா நம்முடைய பேச்சு. அப்போ அந்த பேச்சை நம்ம எதற்காக செலவிட்டோம் அப்படின்னா, பெரும்பாலும் நம்முடைய இந்த மாமிச தேகத்தை பற்றிய பேசுகின்ற பேச்சாகவே தான் நம்முடைய வயது வாழ்நாள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நான் அதை மாற்றிக்கொண்டேன் நமது தெய்வம் அவர்களின் தயவால், இந்த வேதத்தின் தயவால். அப்போ ஒருவன் தன் வயதை போக்கிக் கொண்டு பேசுகிறானே, அதனால் அவன் அடையும் லாபம் என்ன கேட்குறாங்க. திருமெஞ்ஞான குரல்ல இந்த வாசகம் வருகிறது, ஒரே வரியில கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த வீசியே வயதனைத்தும் வேதம் முழுதும் ஓது என விண்டது சொலத்தகுவதோ. அதல்லவா நம்முடைய நிஜமான வயது, அதல்லவா? இப்போ இந்த திருவேதம் அல்லவா, அந்த வேத வாசகம் அல்லவா, அந்த பேச்சல்லவா? இப்போ அந்த வாசகத்திலிருந்து தான் அந்த துணி கொடுத்துட்டதும் அந்த பேச்சு வந்துருச்சே. அப்போ இதல்லவா என்னுடைய நிஜமான வயது. ஆக இப்படி அந்த வயதினை நமக்கு அதை எடுத்து வழங்கியிருக்காங்க. ஆக இப்படி அந்த ஜீவனாகிய வயது, அப்போ அந்த வயது ஜீவனாக இருக்குது, அந்த ஜீவன் அது திருவேதமாக இருக்கிறது என்பதையும் இந்த திருவாக்கியத்தில் நமக்கு எடுத்து சொல்லி, அடுத்து அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம், அந்த அழியாதது எப்படி இருக்குன்னா, அப்போ அதுக்கு தான் இங்கே உதாரணம் கொடுக்குறாங்க. அப்போ மனிதனுடைய இந்த அழிதூளத்தில் பாருங்க, அப்போ நம்மளுடைய தூளம் அழிஞ்சிரும்ன்றதை இங்கே நல்லா ஸ்பஷ்டமாக எடுத்து காமிக்கிறாங்க. தெய்வம் நேராக தான் சொல்லி வர்றாங்க. ஆனால் இதை நம்ம ஒத்துக்கிறோமா? நம்ம தேகம் அழியாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே அழிதேகம்னு சொல்லிட்டாங்க. எப்படி? அழி தேகம். அப்போ அழியாதது அடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம அழிதேகத்தில் உள்ள கருவி குலங்களே இவ்வளவு வல்லவ பெருக்குடையனவாக இருக்கிறது என்றால், அழியாத உயிர் உடலமாகிய அழியாத வைரமணி தேகம். அப்போ அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்குதுன்னா, அது உயிர் உடலமாகிய அழியாத அந்த வைரமணி தேகமாக இருக்குதுங்க. அப்போ அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம், அழியாத அந்த வேத வாசகம் உயிர் உடலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அது வைரமணி தேகமாக விளங்கி கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட வாசகம் அது! என்ன வல்லப பெருக்குடையவனாக இருக்க வேண்டும், வல்லபமுடையவனாக இருக்க வேண்டும் என்று நீ எண்ணிப்பார் என்று நமக்கு இந்த உத்தரவை எண்ணி பாருங்கள். எண்ணி பார்க்க சொல்றாங்க, கண்ணுல பார்க்க சொல்ல, எண்ணி பார்க்க சொல்றாங்க, எண்ணத்துல பார்க்க சொல்றாங்க அல்லவா? ஆக இப்படியெல்லாம் நமக்கு மெய்யை நேராகத்தான் நமக்கு எடுத்து பேசி வச்சிருக்காங்க. நம்ம தான் கோணலான அர்த்தத்தை புரிந்து கொள்கிறோம். அப்போ நம்முடைய தேகம் அழியும், அழிதேகம் சொல்லிட்டாங்களே. நீ யார்? ஒரு அழிதேகி.
அப்போ அழியாதது அந்த உயிர் உடலம். அப்போ அதை தான் நமக்கு முகப்பு பாவலையே கொடுத்துட்டாங்க. ஆதிமை உதய பூரண வேதாந்தம் அறிந்து அடைந்த உயிர் உடலம் தேவர். அப்போ உயிர் உடலம், அப்போ அழியாத உயிருடலமாகிய அந்த அழியாத வைரமணி தேகம். அப்போ அது வைரமணி தேகமாக இருக்கு. அப்போ அந்த வைரமணி தேகம்லாம் நமக்கு திருவல்லிக்கேணி பிரசங்கத்தில் திருமெஞ்ஞான குரல் ஆறாவது திருவாக்கியத்தில் வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அது எப்படி இருக்கிறது? திருமெஞ்ஞான குரல் ஆறாவது திருவாக்கியத்தில் இந்த அனித்திய உடலுக்குள், இந்த அனித்திய உடலுக்குள், அதாவது இந்த அனித்திய உடலுக்குள் நித்திய உடலானது ஒன்று இருக்கிறது. இந்த உடலை விடுகிற போது தவறாதபடிக்கு பரமனுடைய கையில் சிக்கி அந்த நித்திய தேகத்தில், வைர தேகத்தில் பாருங்க, இதுதாங்க அந்த வைரமணி தேகம். அப்போ வைரமணி, மணி என்றால் ஓசை வரணும் ஞாபகத்துக்கு, வேற எங்கேயும் நினைவு போகக்கூடாது. மணி என்றால் ஓசை, அந்த ஓசையாக இருக்குதுங்க அந்த வைரமணி தேகம். அப்போ அந்த நித்திய தேகத்தில், வைரமணி தேகத்தில், ஒளி தேகத்தில், ஒப்பில்லா பிரணவ தேகத்தில் நுழைந்து கொள்வதை கற்பிப்பதற்காகவே வேதங்கள் அனைத்தும் வந்தன என்பதை நமக்கு வேதங்கள்லாம் ஒவ்வொரு மதத்தின் வேதங்களும் எதற்காக வந்தன என்ற ரகசியத்தை, இந்த பார ரகசியத்தை நமக்கு திருவல்லிக்கேணி பிரசங்கத்தில் உடைச்சி அந்த முத்தை நமக்கு வழங்கியிருக்காங்க அல்லவா? இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். ஆக இப்படி ஒவ்வொரு வாசகத்திலையும் அந்த வேதத்தை முன்னிறுத்தி நமது தெய்வம் அவர்கள் அந்த வேதமாக நான் விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை, வேதம் ஆசான் திருமேனியாக நான் விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை இப்படி நமக்கு அவங்க நிரூபணை செய்து இருக்கிறார்கள். அப்போ அந்த வைரம், அப்போ அது பக்கமெல்லாம் வைரமெழில் காந்தி மீறும் தனித்திருப்பாடல்கள். அப்போ அந்த வைரமணி தேகம் அது ஓசையாக என்றைக்கும் நமக்கு நாத தேகமாக இருக்கிறது அல்லவா? நாதத்துக்கு வரணும். அப்போ என்றும் இருக்கக்கூடியது அந்த நாத தேகம். தூள தேகம் ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இருக்க முடியும் அல்லவா? என்றைக்கும் இருக்க முடியுமா தூளத்தில்? முடியாது. ஆனால் நாத தேகம் அது இப்போ வரி வடிவமாக, எழுத்து வடிவமாக அது இருந்து அதற்கு துணி கொடுத்ததும் அந்த நாதம் வருகிறது அல்லவா? இப்படி அந்த புரிதலை நமக்கு இப்படி அந்த வேதத்தின் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி அந்த வைரமணி தேகமாக அது பக்கமெல்லாம் ஒவ்வொரு பக்கங்களிலும் நமக்கு இந்த வேதத்தில் உள்ள, இந்த திருமறையில் உள்ள ஒவ்வொரு பக்கத்திலும் அந்த வைரங்களை நமக்கு அந்த பொன் எழுத்துக்களாக நமக்கு படைச்சி வச்சிருக்காங்க. அப்போ நம்ம பொன்னரங்க தேவாலயத்தில் அந்த ஜீவசிம்மாசன குழுவில் பொன்னெழுத்துக்களாலான வேதங்கள் அந்த ஜீவசம்மா ஜீவசிம்மாசன ஆசனத்தில் ஏற்றி நமக்கு எடுத்து நம்ம சபைக்கரசர் அண்ணா அவங்க எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா? ம் அவர்கள் அன்று தூல திருமேனியில் அமர்ந்திருந்த அந்த ஆசனம், அந்த ஜீவசிம்மாசனம் இன்றுக்கு இன்றைக்கு அது வேதத்தை சுமந்து கொண்டிருக்கின்றது அந்த ஆசனம். அப்போ அவர்கள் வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அது பொன்மேனி மின்வீசும் புகழுடம்பு செய்கை செய்கை சொல. அப்போ அது பொன்னாக, அந்த பொன் எழுத்து, அப்போ அந்த எழுத்தல்லவா பொன், அப்போ அது பொன் அல்லவா அந்த முதுமொழி உதயம் இருக்கிறது. அப்போ பொன் பொன் முதுமொழி. அப்போ அந்த பொன் எப்படி இருக்கிறது என்றால் அந்த தங்கம் அது முதுமொழியாக இருக்குது. அந்த தங்கம் நம்முடைய இந்த அழிநினைவுல வந்து தங்கணுமே, அப்ப அல்லவா அது தங்கமாக ஆகிறது. நம்மளும் தங்கமாக ஆகிறோம். அது நம்ம நினைவுல வந்து தங்கணுமே. இப்படி அந்த தங்கத்தை, இந்த ஆபரணங்களை நமக்கு வேத வாசகமாக எடுத்து அதை நீதி நடவு அந்த ஆதி மூல நேரத்தில் அதை நம்மக்கிட்ட நம்மளுடைய நினைவுல ஒவ்வொரு வணக்கங்கள்லையும் அந்த வேத வாசகங்களை படித்து நமக்கு அந்த நம்முடைய அழிந்து போகிற நினைவுல நடவு செய்ய வைத்து, அப்ப அதை நான் அதை எடுத்து விளங்கும்படி பேசும்போது நம்மளும் அழியாதவர்களாக ஆகிறோம் என்பது தெளிவு அல்லவா? இந்த புரிதல் நமக்கு, இந்த வித்தியாசத்தை நம்ம உணரணும். ம் அப்போ எப்ப நம்ம அழியாதவர்களாக ஆகிறோம் என்றால், அந்த அழியாத வேத வாசகத்தை எடுத்து நம்முடைய நினைவில் பதித்து அந்த பலன் பலன் பெறும் சான்றாகி அந்த பதிவை எடுத்து ஓதுகின்ற போது, அதை படிக்கும் போது, அதை கேட்கும் போது, அதை எடுத்து சொல்லும் போது நம்மளும் அழியாதவர்களாக ஆகிறோம் என்பதை நமக்கு இப்படி அந்த வேதத்தின் மூலமாக எடுத்து வைத்து உயிர் உடலமாகிய அந்த அழியாத வைரமணி தேகத்தின் கருவிகளாக, அந்த கருவிக்குளமாக, அப்ப அந்த ஆறாவது அறிவின் கருவிக்குளம் இதோ என்று தொட்டு தொட்டு காட்டப் பெறுகின்ற எல்லையே இந்த வேத எல்லையாக நமக்கு அந்த வேதத்தினுடைய எல்லையில இதோவாக அந்த ஆறாவது அறிவின் கருவிக்குளத்தை நமக்கு எடுத்து வச்சு படைச்சிருக்காங்க அல்லவா? அப்ப அந்த ஆறாவது அறிவின் கருவிக்குளம் இதோ இதோவாக இருக்குது, இதோ என்ற வாசகமாக இருக்குது. அப்போ அதை நமக்கு திருவாக்கியதில் டபுள் கோட்ஸ் போட்டு அந்த வாசகத்தை கொடுக்குறாங்க. நான் என்ன நினச்சிக்கிட்டேன், இதோ அப்படின்னு ஒரு பொருளை காமிக்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறமா தான் தெரியுது அந்த இதோ என்ற வாசகம். அப்போ அது என்ன இதோ? அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ தெய்வ தேடு ஊடகத்தில் அங்கே மணுமகன் பெற்றெடுத்த ஆதி திருமறை சக்தி இதோ, ஆதி திருமறை சக்தி இதோ.
இதோ வேத சக்தி விசாரியுங்கள். தொடர்ந்து பேசி வர்றாங்க அல்லவா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே தெய்வத்தேடு ஊடகத்தில் வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த ஆறாவது அறிவின் கருவிக்குளமாக, அதுதான் நிஜமான கருவியாக, அசலான கருவியாக நமது அந்த கருவி நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கிறது. அது இப்ப வேதத்தில் இருக்கிறது, அது வேதமாக இருக்கிறது. பாருங்க, வேதத்தில் இருக்கிறது, அது வேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக இப்படி நமக்கு அந்த கருவிக்குளங்களை, அந்த அழியாத உயிர் உயிர் உடலமாகிய அழியாத அந்த வைரமணி வைரமணி தேகத்தின் கருவிக்குளமாக அந்த திருமறை, அந்த வேதங்கள் இப்படி விளங்கி கொண்டிருக்கின்றன. ஆகவே இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் நமக்கு அந்த வேதத்தை முன்னிறுத்தி அந்த இறை சொரூபம் நான் வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றேன், வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை இப்படி அவர்கள் நிரூபணை செய்து கொண்டே என்றென்றும் நாளடைவில் விளங்கத் தெரிபவராக அவங்க வேதத்தில் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இப்படி பரிபூரணமாக வேதத்தின் தயவால் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.